கரூரில் இம்மானுவேல் சேகரனார் 67ஆம் ஆண்டு நினைவேந்தல். கரூர் பேருந்து நிலையம் அருகில் கரூர் மாவட்ட தேவேந்திரகுல வேளாளர் உறவுகள் சங்கம் சார்பில் இம்மானுவேல் சேகரனார் 67ஆம் ஆண்டு நினைவேந்தல் அனுசரிக்கப்பட்டது. மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கனகராஜ் தலைமையில் மாவட்ட செயலாளர் காமராஜ் முன்னிலையில் தியாகி இம்மானுவேல் சேகரனார் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கோவை டு கரூர் சாலையில் புதிய தமிழகம் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் அசோகன் தலைமையிலும் இம்மானுவேல் சேகர் அண்ணன் அவருடைய திருவுருவ படத்திற்கு வீரவணக்கம் செலுத்தி மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதிமுக சார்பில் அவைத்தலைவர் திரு வி க, நாம் தமிழர் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, பல்வேறு அமைப்புகள் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.